மீகா இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். சில நேரங்களில் சில செயல்கள் நமக்கு நேரிடாமல் போகலாம், அல்லது அச்செயல்கள் நிறைவேறுவதற்கு சில காலம் செல்லலாம். நாம் ஜெபம் பண்ண முடியாதபடி பிசாசினால் நமக்கு தடை ஏற்படலாம். மேலும் அவன் பாவ சிந்தனைகளை நமக்குள் விதைத்து பரிசுத்தமாய் வாழாதபடி தடை செய்வான். நம் தடைகளை நீக்குகிறவர் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இயேசு. அவரை நம் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற போது அவர் நமக்கு மேய்ப்பனாகிறார். எல்லாவிதமான தடைகளையும் நீக்கி நம்மை உயர்த்துவார். அவர் நம் தேவைகளை நிறைவேற்றி நம் ஆத்மாவை பாவத்திலிருந்து மீட்டு நம்மை தேற்றி நீதியின் பாதையிலே நடத்துவார். உங்களுக்கு எதிரே இருக்கும் தடைகளை குறித்து கவலைப்படாதீர்கள். இன்றே இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் உங்கள் தடைகளை நீக்கி எல்லாவிதமான பொல்லாப்புக்கும் உங்களை விலக்கி காப்பார். அவர் உங்களோடு இருந்து உங்களை தேற்றுவார். சத்துருக்களை உங்களை விட்டு விலக்குவார். உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும்படி செய்வார். அவர் சமூகத்தில் எப்பொழுதும் நீங்கள் சமாதானமாய் இருப்பீர்கள். யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன்.